விஜயநகரத்தில் இருக்கும் தெனாலிராமனின் மனைவிக்கு திடீரென உடல்நிலை சரியில்லாமல் போகிறது. இதனால் அவள் படுத்த படுக்கையாகவே மாறி போகிறாள். தனது கண் முன்னே மான்குட்டி போல் துள்ளி குதித்து ஓடிக்கொண்டிருந்த தனது மனைவி படுத்த படுக்கையாக கிடப்பது தெனாலிராமனுக்கு மிகுந்த மன வருத்தத்தை ஏற்படுத்துகிறது. இதனால் தனது மனைவியை எப்படியாவது குணமாக்கிவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் தெனாலிராமன் விஜயநகரத்தில் இருக்கும் அனைத்து தலை சிறந்த வைத்தியர்களையும் அழைத்து வந்து தனது மனைவிக்கு வைத்தியம் செய்கிறான். ஆனால் தெனாலிராமன் எவ்வளவு முயற்சி செய்தாலும் அவனது மனைவியின் உடல்நிலையில் சிறிய முன்னேற்றம் கூட ஏற்படவில்லை. இதனால் மனம் கலங்கி போன தெனாலிராமன் செய்வதறியாமல் திகைத்து போய் நிற்கிறான். அப்போது விஜயநகரத்து வைத்தியர்கள் தெனாலிராமனிடம், வெளிநாட்டிலிருந்து நாம் வைத்தியர்களை வர வைத்து உனது மனைவிக்கு வைத்தியம் செய்தால் வெகு சீக்கிரத்திலேயே உனது மனைவியின் நோயை குணப்படுத்தி விடலாம். ஆகையால் மன்னரிடம் பேசி வெளிநாட்டு வைத்தியர்களை அழைத்து வருவதற்கு முயற்சி செய் என்று சொல்லிவிட்டு விஜயநகரத்தைச் சேர்ந்த வைத்தியர்கள் சென்று விடுகிறார்கள். உடனே சற்றும் தாமதிக்காத தெனாலிராமன் ஓடோடி சென்று மன்னரை சந்தித்து தனது மனைவியின் உடல்நிலை குறித்து விளக்கமாக எடுத்துரைக்கிறான். வெளிநாட்டிலிருந்து வைத்தியர்களை அழைத்து வருவதற்கு தாங்கள் உதவி செய்ய வேண்டும் என்றும் மன்னரிடம் கோரிக்கை வைக்கிறான். தெனாலிராமனின் கோரிக்கையை கனிவோடு ஏற்றுக்கொண்ட மன்னர் கிருஷ்ணதேவராயர் தன்னுடன் நட்பில் இருக்கும் அனைத்து நாடுகளுக்கும் வைத்தியர்கள் தேவை என்று உடனடியாக ஓலை அனுப்பச் சொல்கிறார். மன்னருடைய ஓலையை பார்த்து வெளிநாடுகளில் இருந்து நிறைய புகழ்பெற்ற வைத்தியர்கள் விஜயநகரத்திற்கு வந்து சேர்கிறார்கள். விஜயநகரத்திற்கு வந்த வைத்தியர்கள் அனைவரும் மிகச் சிறப்பாக தெனாலிராமனின் மனைவிக்கு சிகிச்சையை ஆரம்பிக்கிறார்கள். ஆனால் அவர்கள் அனைவரும் வெளிநாட்டு வைத்தியர்கள் என்பதால் மருத்துவத்திற்கான செலவுகளை சமாளிக்க முடியாமல் தெனாலிராமன் மிகப்பெரிய அளவில் பணப்பற்றாக்குறையை சந்திக்கிறான். இதனால் மீண்டும் மன்னரிடம் ஓடோடி சென்ற தெனாலிராமன் மன்னரை பார்த்து, மன்னர் பெருமானே, எனது மனைவியின் சிகிச்சைக்காக எனது கைகளில் இருந்த பணம் முழுமையாக செலவாகிவிட்டது. ஆகையால் தாங்கள் ஒரு ஆயிரம் பொற்காசுகளை எனக்கு கடனாக கொடுத்தால் வெகு சீக்கிரத்திலேயே உங்களது கடனை நான் அடைத்து விடுவேன் என்று சொல்கிறான். தெனாலிராமன் சொன்னதை கேட்டு சிரித்துக் கொண்ட மன்னர் கிருஷ்ணதேவராயர் அவன் கேட்ட ஆயிரம் பொற்காசுகளையும் கொடுத்து அவனை அனுப்பிவிட்டு, நம்மிடம் விளையாட்டு காட்டிக் கொண்டிருந்த தெனாலிராமனுக்கு நாம் விளையாட்டு காட்டக்கூடிய நேரம் வந்துவிட்டது என்று மனதிற்குள் நினைத்துக் கொள்கிறார். இப்படியே சில நாட்கள் சென்ற நிலையில் மறுபடியும் தனது மனைவியின் மருத்துவ செலவுகளுக்காக மன்னரிடமிருந்து தெனாலிராமன் ஆயிரம் பொற்காசுகளை கடனாக வாங்குகிறான். தெனாலிராமன் வாங்கும் கடன்களை எல்லாம் மன்னர் தவறாமல் குறித்து கொண்டும் வருகிறார். ஒரு கட்டத்தில் வெளிநாட்டு வைத்தியர்களின் முயற்சியால் தெனாலிராமனின் மனைவி முழுமையாக குணமடைகிறாள். இதை பார்த்த தெனாலிராமன் சோகத்தை மறந்து பழையபடி மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கிறான். ஆனால் தனது மனைவியின் மருத்துவ செலவுகளுக்காக மன்னரிடம் கொஞ்சம் கொஞ்சமாக கடன் வாங்கி தெனாலிராமனுடைய கடன் பத்தாயிரம் பொற்காசுகளாக அதிகரித்து விட்டது.
ஆனால் மன்னர் நம்மேல் மிகுந்த பாசம் வைத்திருப்பதால் இந்த பத்தாயிரம் பொற்காசுகளையும் திருப்பி கேட்க மாட்டார் என்ற நம்பிக்கையில் தெனாலிராமன் மிகுந்த சந்தோஷமாக வாழ்ந்து வருகிறான். இதை கவனித்துக் கொண்டிருந்த மன்னர் கிருஷ்ணதேவராயர் தெனாலிராமனுக்கு விளையாட்டு காட்ட வேண்டும் என்று நினைத்து தெனாலிராமனை தனது அரண்மனைக்கு வர வைத்து கடனாக வாங்கிய பத்தாயிரம் பொற்காசுகளை எப்போது திருப்பி தருவாய் என்று கேட்கிறார். மன்னர் பொற்காசுகளை திருப்பி கேட்டது தெனாலிராமனுக்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்துகிறது. அதே சமயம் மன்னரிடம் வாங்கிய கடனை அடைப்பதற்கு என்ன செய்யலாம் என்றும் தெனாலிராமன் யோசிக்க ஆரம்பிக்கிறான். அந்த நொடியே மன்னரை பார்த்து, மன்னர் பெருமானே, இன்னும் பதினைந்து தினங்களில் நான் உங்களிடம் வாங்கிய பத்தாயிரம் பொற்காசுகளை வட்டியுடன் திருப்பி கொடுத்து விடுவேன் என்று சொல்லிவிட்டு வேக வேகமாக தெனாலிராமன் வீட்டுக்கு வந்து விடுகிறான். மிகுந்த பண கஷ்டத்தில் இருக்கும் தெனாலிராமன் தன்னிடம் வாங்கிய பொற்காசுகளை திருப்பி தருகிறேன் என்று சொன்னது மன்னருக்கே மிகுந்த அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. ஆனாலும் தனது அதிர்ச்சியை வெளிக்காட்டிக் கொள்ளாத மன்னர் வெறும் பதினைந்தே நாட்களில் இவனால் எப்படி பத்தாயிரம் பொற்காசுகளை ஏற்பாடு செய்ய முடியும் என்று குழம்பி போய் நிற்கிறார். இப்படியே சில நாட்கள் கடந்த நிலையில் தெனாலிராமன் சொன்ன பதினைந்து நாட்கள் முடிவுக்கு வருகிறது. இதனால் இன்று எப்படியும் தெனாலிராமன் நமது அரசவைக்கு வருவான், பொற்காசுகளை என்னால் ஏற்பாடு செய்ய முடியவில்லை என்று சொல்வான். அதை வைத்து அவனிடம் ஏதாவது விளையாட்டு காட்ட வேண்டும் என்ற எண்ணத்தில் மன்னர் இருக்கிறார். ஆனால் அன்றைய தினம் அரசவைக்கு தெனாலிராமன் வரவில்லை. தெனாலிராமன் இறந்து விட்டான் என்ற செய்தி மட்டுமே அரசருக்கு வருகிறது. இதை கேட்டு பதறிப்போன அரசர் ஒரு நொடி கூட தாமதிக்காமல் தெனாலிராமன் வீட்டுக்கு புறப்பட்டு செல்கிறார். உயிரற்ற நிலையில் கிடக்கும் தெனாலிராமனின் உடலை பார்த்து மன்னர் கதறி அழுகிறார். மன்னர் கண் கலங்குவதை பார்த்த தெனாலிராமனின் மனைவி மன்னரை பார்த்து, நீங்கள் திருப்பி கேட்ட பத்தாயிரம் பொற்காசுகளை கொடுக்க முடியாத காரணத்தால் தான் எனது கணவர் தற்கொலை செய்து கொண்டார். அந்த பத்தாயிரம் பொற்காசுகளை வைத்து எனது கணவருடைய உயிரை உங்களால் மீட்டு தர முடியுமா என்று கேட்டு கதறி அழுகிறாள். தெனாலிராமனின் மனைவி சொன்னதை கேட்டு அதிர்ந்து போன மன்னர் கிருஷ்ணதேவராயர் தெனாலிராமனை பார்த்து, ராமா, நீ வாங்கிய கடனை பத்து நாட்களுக்கு முன்னதாகவே திருப்பி கொடுத்து விட்டதாக நான் கணக்கு எழுதிவிட்டேன். ஆனாலும் உன்னுடன் சற்று நேரம் விளையாட வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் பொற்காசுகளை எப்போது திருப்பி தருவாய் என்று கேட்டேன். நீ தற்கொலை செய்து கொள்ளும் அளவிற்கு போவாய் என்பது முன்பே தெரிந்திருந்தால் உன்னிடம் விளையாட்டுக்கு கூட அந்த பொற்காசுகளை பற்றி நான் கேட்டிருக்க மாட்டேன் என்று சொல்லி மன்னர் கதறி அழுகிறார். இதை கேட்ட அடுத்த நொடியே இறந்தது போல் கிடந்த தெனாலிராமன் மன்னர் முன்னால் எழுந்து நிற்கிறான். உடனே அவன் மன்னரை பார்த்து, மன்னர் பெருமானே, எனது உயிரை கொடுத்து நான் சொன்ன தேதியில் உங்களது கடனை அடைத்து விட்டேன் என்று சொல்லி சிரிக்கிறான். தெனாலிராமன் உயிரோடு எழுந்து நிற்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த மன்னர் அவன் கடனை அடைத்து விட்டேன் என்று சொன்னதை கேட்டு சிரித்து விடுகிறார்.